ஒன்று, இந்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் பெட்ரோல் பங்குகளில் ஆயில் மாற்றக்கூடிய சர்வீஸ் செய்கிறாங்க. இது வேக்கம் மூலமாக உறிந்து செய்யக்கூடிய சர்வீஸ் என்பது பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நிறைய ஆயில் உள்ள போகாம உள்ளே இருந்துருது. இதனால வாகனங்கள் பாதிக்கப்படுது. அதனால எங்க தொழிலாளர்களும் வாழ்க்கையும் பாதிக்கப்படுது. உடனடியாக அத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மேலும் மத்திய அரசு காப்பீடு செய்வதற்கு விபத்து காப்பீடு வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர் ஆங்காங்கே பண்றாங்க. அந்த விபத்து காப்பீடு பண்ணும் போது அதுக்கு ஜிஎஸ்டி பண்றாங்க. அந்த ஜிஎஸ்டியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம். நான்காவதாக நமது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். தமிழகத்தில் வந்து லாட்டரி தடை சட்டம் தடை இருக்கிறது. இதனால என்ன ஆகுதுன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தனியார் ஆயில் நிறுவனங்கள் பல்வேறு சலுகையில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளருக்கு கொடுக்குறாங்க. அது தமிழ்நாட்டில் உள்ள மெக்கானிக் மட்டும் கிடைக்கப்பெறல. அதுக்கு என்ன காரணம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, லாட்டரி தடை சட்டம் உங்களுக்கு தடையா இருக்குன்னு சொல்றாங்க. இது எங்கள் உழைப்புனால வரக்கூடியதுதான் தவிர எதுவும் குழுக்கள் மூலியமா கிடைக்க பொருள் இல்லை. அதனால தா மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு சலுகைக்கு தடையா இருக்கக்கூடிய இந்த லாட்டரி சட்ட சட்டத்திலிருந்து இலங்கை விலக்கு கேட்டு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். நான்கு ஐந்தாவதாக தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றிருக்கக்கூடிய தானியங்கி ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகன நல வாரியத்தில் எங்க இருசக்கர வாகன தொழிலாளர்களை இணைக்க முடியல. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த இயக்கத்தில் இருக்காங்க. அதனால அந்த நலவாரியம் எங்களுக்கு பயன்படாத காரணத்தால எங்களுக்கென்று ஒரு தனியான நலவாரியத்தை வலியுறுத்தி அரசாங்கத்தை நாங்கள் நாட போறோம். இதை வலியுறுத்தி அறப்போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.